அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி இது கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு மிக்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் அப்படி ஒன்றும் செல்வாக்கெல்லாம் கிடையாது. இங்கே வந்து எஸ்பி வேலுமணி, இங்கே தங்கமணி, இப்படி ஆட்களை வச்சு தான் அவருக்கு வந்து செல்வாக்கு. மற்றபடி எடப்பாடி பழனிசாமிக்குன்னு தனியாக செல்வாக்கெல்லாம் கிடையாது. கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டைன்னு சொன்னார். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஓட்டையே விழுந்துருச்சு. எதனால் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பகைக்க ஆரம்பித்தாரோ அன்னைக்கே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்துடைய செல்வாக்கு ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான அந்த முட்டல் மோதல் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, எழுபத்தி ரெண்டுலேருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியில் இருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சியை உருவாக்கின நாள்லேருந்து இன்று வரைக்குமே வந்து அதிமுகவில் தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து பத்து முறை தேர்தலில் போட்டியிட்டு ஒன்பது முறை வெற்றியை கண்டிருக்கிறாங்க. அதுவும் இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றியை கண்டிருக்காங்க. ஒரே ஒரு முறை வந்து ஜா ஜேன்னு பிரியும் போது அப்போ சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றாங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, செங்கோட்டையன் வந்து ரொம்ப சீனியராக இருக்கார், அவர் சொல்கிறத நம்ம வந்து கேட்குற மாதிரி இருக்குது, நம்ம ஒற்றை தலைமைக்கு வந்தாலும் நம்ம ஒரு தனியாக ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி எப்படியாவது செங்கோட்டையனை ஓரங்கட்டணும்னு சொல்லியே நினச்சிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அது மாதிரியே நடந்துருச்சு. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை ஓரங்கட்டுறதுக்கு எப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வேலை செஞ்சுருக்காரு தெரியுமா? ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே புகுந்து அந்த ஈரோடு மாவட்டத்தை வந்து ரெண்டாக பிரித்து அங்கே வந்து அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தக்காரருக்கு வந்து ஒரு மாவட்ட செயலர் பொறுப்பை கொடுத்துட்டு அதன் மூலம் வந்து பிரித்தோம்னா நம்மளுடைய செல்வாக்கை வந்து அதிகரிச்சிடலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சார். இப்போ வந்து அந்தியூர், பவானிசாகர், இது கோபிச்செட்டிப்பாளையம் இப்படிலாம் இருக்குன்னா இந்த தொகுதிகளுக்கெல்லாம் வந்து மாவட்ட செயலர் இருக்கிறது யாருன்னா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். இந்த இடங்கள்ல வந்து கட்சியினுடைய பொறுப்பு போடணும், அறிவிக்கணும் அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்போ எழுதி கொடுத்தாங்கன்னா அதை கண்டுக்கிறதே கிடையாது. இந்த ஆளுக்கு வந்து இப்போ போஸ்டிங்கை போடுங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி போடுறது கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தனக்கான ஆட்களை அவங்களுக்குள்ள வந்து போட்டு நம்ம அவருடைய பலத்தை வந்து அதிகப்படுத்தி செங்கோட்டையனை எப்படியாவது ஓரங்கட்டணும் அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியோட எண்ணமாக இருந்துச்சு. அந்த மாதிரி தான் அங்கே ஒரு சூழ்நிலையும் உருவாச்சு. செங்கோட்டையன் அவர்கள் சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தானாக வந்து அந்த இது ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே பொறுப்பாளர்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பிரச்சனைகள் வந்து முட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா வழித்தோன்றலாக தான் வந்தார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். இப்போ அவங்க இல்லை அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் இல்லை. அதுதான் எல்லாருமே அதிமுகவை பொறுத்தவரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அதுக்கடுத்து தேர்தல் காலங்களில் போகும்போது அவங்க கையில் இருந்த இரட்டை இலை சின்னம் அவங்கள வந்து ஒரு ஒரு வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போச்சு. அவங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் வந்து கொடுத்துச்சு. அப்படி அடையாளத்தை கொடுத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஃபோட்டோ இல்லாமலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. எங்கே பாராட்டு விழா நடத்துகிறாங்க? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு வச்சு ஒரு பாடு பாராட்டு விழா நடத்துகிறாங்க அந்த திட்டத்தை நிறைவேற்றினதுக்காக. அந்த பாராட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடமோ புரட்சித் தலைவி அம்மா உடமோ இல்லை.
அந்த இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் போய் உட்காருவாங்களா? பாராட்டு விழாவுக்கு அழைப்பு கொடுத்தாங்க செங்கோட்டையன் அவர்களுக்கு. அவங்க சொல்லிட்டாங்க, எங்களை ஆளாக்கி உருவாக்கி இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த இருபெரும் தெய்வங்களுடைய அந்த ஒரு போட்டோ இல்லாத அந்த இடத்துல நாங்கள் எப்படிங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த பாராட்டு விழாவை புறக்கணிச்சார். எடப்பாடி பழனிசாமிக்கு சுருன்னு கோவம் வந்துருச்சு. அந்த பாராட்டு விழாவை நடத்தும் போது தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மாவோடமும் இல்லையேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியாவது அந்த குழுவினர்கிட்ட கேட்பாருன்னு பார்த்தா எதுவுமே கேட்கல. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தன்னை ஒரு எம்ஜிஆராகவும் தன்னை ஒரு புரட்சி தலைவி அம்மாவும் நினச்சிக்கிட்டு களத்தை நோக்கி போறாரு. மக்களுக்கு தெரியும்ல யார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், யார் புரட்சி தலைவி அம்மான்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியாதா என்ன? நல்லாவே வந்து தெரியும். இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டு நம்ம வந்து தேர்தலை சந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை வந்து சந்திச்சோம்னா நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய எண்ணம். அதனால தான் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு கட்சியினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? எடப்பாடி பழனிசாமி தான் நல்லது சொன்னால் யாருக்குமே வந்து பிடிக்காதே. கட்சி ஒற்றுமைன்னு சொன்னோம்னா காது தெறிக்க ஓடுவார். அப்படி இருக்கக்கூடிய அவர் வந்து இந்த மாதிரி கட்சி ஒற்றுமைன்னு சொல்லிவிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசினா சும்மா இருப்பாரா? உடனே என்ன பண்ணார், கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அந்த அமைப்பு செயலாளர் பொறுப்புலேருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து நீக்கியாச்சு. நீக்கின உடனே என்ன நடந்தது? ஈரோடு மாவட்டத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி மேலே கடுமையான அதிருப்தியில் இருந்தாங்க கட்சியினுடைய நிர்வாகிகள். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ன சாதாரண மனுஷனா? இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு ஜெயிச்சுக்கிட்டு அவர் வந்து கட்சிக்கு வந்தாரா? எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு கழகத்தினுடைய மூத்த முன்னோடி வகித்த அந்த பதவியை வந்து தூக்குனா கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து பார்த்து சும்மா இருப்பாங்களா? உடனே வந்து கட்சியினுடைய நிர்வாகிகள் பூரா எடப்பாடி பழனிசாமி மேலே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சியை ஒற்றுமையை வலியுறுத்தி செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசுனதால தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாருமே gopichettipalayam பக்கத்தில் இருக்கக்கூடிய குன்னம்பாளையம் அந்த பண்ணை வீட்டுக்கு போய் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து ஆதரவை தெரிவிச்சிருந்தாங்க. இதை எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கலை. என்ன பண்ணார்? அப்போ செங்கோட்டையன் அந்த மாவட்ட செயலர் பொறுப்பையும் தூக்கியாச்சு, அந்த இது கட்சியினுடைய அமைப்பு செயலர் பொறுப்பையும் தூக்கியாச்சா, புதுசாக ஒருத்தரை கொண்டாந்து போடுறாங்க. யாரை போடுறாங்க? மேட்டுப்பாளையத்தில் எம்எல்ஏவாக இருக்கிற ஏ கே செல்வராஜை கொண்டாந்து இன்னொரு மாவட்டத்தில் கொண்டு போய் போகிற இது மாவட்ட செயலராக போடுறாங்க. இது எப்படி இருக்கும் பாருங்களேன். தன்னுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்குன்னு நம்புகிற எடப்பாடி பழனிசாமி ஈரோட்டுக்குள்ளே தன்னுடைய செல்வாக்கை செலுத்தணும், ஆதிக்கம் செலுத்தணும்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே யாருமே கிடைக்கலையா மாவட்ட செயலாளர் போடுறதுக்கு? இன்னொரு மாவட்டத்திலேருந்து அங்கே மாவட்ட செயலாளர் போட்டால் அங்கே கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒத்துழைப்பு தருவாங்களா? கண்டிப்பாக தரமாட்டாங்க. ஏற்கனவே அந்தியூரில் ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறாங்க, கட்சி நிர்வாகிகள் மீட்டிங் போட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது பவானி சாகருடைய எம்எல்ஏ பண்ணாரி அவர் பார்த்தீங்கன்னா ஏ கே செல்வராஜ் உட்காந்துருக்கிறாரு. ரெண்டு மூணு நாலாவது இடத்துல போய் உட்காந்துருக்காரு. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் எந்த கட்சியினுடைய மீட்டிங் வந்து நடத்தினாலுமே அங்கே பண்ணாரி எம்எல்ஏவை பக்கத்தில் வச்சிருப்பார்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உட்காந்துருக்காருன்னா அது பக்கத்துலேயே வந்து பண்ணாரி எம்எல்ஏவும் வந்து உட்கார வச்சிருப்பாரு. இப்போ பண்ணாரி எம்எல்ஏவுக்கு எந்த வித மரியாதையும் இல்லை. ஏன்னா பரமசிவன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் தான் பாம்புக்கு மரியாதை. பரமசிவன் அந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனே வெளியில் வந்துட்டார். அப்போ அந்த பாம்பு எங்கே ஊறி போனாலும் அங்கே இருக்கிற மரியாதையை கிடக்க போகுது. அது மாதிரி தான் ப பண்ணாரி எம்எல்ஏவுக்கு எந்த வித மரியாதையும் கிடைக்கல. அதே மாதிரி அந்த அந்தி அந்தியூர்லேயும் பார்த்தீங்கன்னா சரியாக கூட்டமும் இல்லை. அதற்கடுத்து நேற்று பார்த்தீங்கன்னா இதில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு நிர்வாகிகளுடைய ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து போட்டிருக்காங்க. அதில் ஏ கே செல்வராஜ் வந்து கலந்துருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் கூட கிடையாது அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில். செல்வராஜ் மட்டும் உட்காந்துருக்காரு. மேடையில் ஒரு பத்து பேர், கீழே ஒரு பத்து இருபது பேர், அவ்வளோதான் வந்து உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா நிர்வாகிகள் பூராமே எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க. எல்லா நிர்வாகிகளுமே வந்து ச முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வந்து செயல்படுறாங்க. ஏ கே செல்வராஜை வந்து மாவட்ட செயலாளரை போட்டு அங்கே வந்து நிர்வாகிகள் வந்து சந்தித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தணும் அப்படின்னா அங்கே இருக்கிற நிர்வாகி பூரா என்ன சொல்கிறாங்க, ஏன் எங்கள் மாவட்டங்களில் யாருமே இல்லையா, அந்த கொஞ்சம் கொஞ்சம் வந்தவங்க ஒரு பத்து இருபது பேர் வந்தாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் இங்கே இங்கே இல்லை யாருமே வந்து மாவட்ட செயலாளருக்கு யாருக்குமே தகுதி இல்லையா, இன்னொரு மாவட்டத்துலேருந்து தான் கொண்டு வரணுமா, அவரை வந்து நாங்கள் கை கும்பிடணும், அவருக்கு வந்து பொன்னாடை போத்தணும், அவருக்கு வந்து மாலை மரியாதை செய்யணுமா, அது எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய நிர்வாகிகளும் கிளம்பி வெளியில் போ போயிட்டாங்க. இப்போ ஏ கே செல்வராஜ் வந்து மாட்டிக்கிட்டார் இங்கே, ஏன்டா இந்த மாவட்ட செயலர் பொறுப்பை வாங்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. கட்சி ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி ஒருத்தர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. நடத்தின உடனே அவர் வைத்த பொ பொறுப்புகளை பூரா வந்து தூக்குறாரு. உடனே வந்து பிற மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்ட செயலர் போடுறாரு. அதுக்கு நாங்கள் வந்து உதவி செஞ்சு நாங்கள் அவங்களுக்கு வந்து மாலை மரியாதை செலுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கோபம் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே வந்துருச்சு. எதனால் ஏ கே செல்வராஜ் அந்த நடத்தின அந்த அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடத்தின அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் யாருமே வந்து கலந்துக்கிறல. ஒரு கட்சியினுடைய மூத்த முன்னோடி, கட்சிக்கு வந்து இன்னைக்கு நேற்று வந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, எழுபத்தி ரெண்டுலேருந்து கட்சியில் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் வந்து தள்ளி வச்சுட்டு நாங்கள் அரசியல் பண்ணி ஜெயிச்சிருவோம் அப்படின்னா முடியுமா? அதனால தான் இங்கே கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த அதிமுக கோட்டையில் நேராக பிரிஞ்சு இன்றைக்கி வந்து செங்கோட்டையன் அவர்கள்ட்ட போய் சேர்ந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி ஈரோடு மாவட்டத்தில் முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிக்கிறார். ஏண்டா செங்கோட்டையன் அவர் மேலே கை வச்சோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். இது தேவையா? இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் கூட்டி வச்சு ஒருங்கிணைந்த அதிமுகவை தேர்தல் சந்திச்சோம்னா எடப்பாடி பழனிசாமி தானே முதலமைச்சர், இல்லை யாரும் வேணாம்னு சொல்ல போகிறாங்களா? எங்கே ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்துட்டா நம்ம இடம் வந்து போயிருமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தா பயந்தா ஒன்றுமே நடக்காது. கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவரை பார்த்து பயந்துக்கிட்டே போக வேண்டியதான், ஆட்சியும் அமைக்க முடியாது. இனி வேணா பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து நான்கு முனை போட்டி தான் இங்கே ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி இருக்குது, தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு, திமுக பலமான கூட்டணியில் இருக்குது, அதிமுக கூட்டணி சேர யாருமே வரலை. இப்படி நாலு பேர் சேர்ந்து தேர்தலை சந்திச்சு நீங்கள் நின்றீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் தானே வெற்றி பெற முடியும். அதுலேயும் கொங்கு மண்டலத்தில் வந்து செங்கோட்டையன் அவர்களை பகைச்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிச்சிட முடியுமா? ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கி தான் படுபாலத்தில் போய் கிடக்குது அதிமுக. இப்போ செங்கோட்டையன் அவர்களை வேற வந்து கட்சி பொறுப்பில் வந்து நீக்கிட்டு தள்ளி வச்சுட்டு ஒதுக்கி வச்சுட்டு இப்போ நான் போய் கோயம்புத்தூரில் ஜெயிப்பேன், நான் வந்து நாமக்கல்லில் ஜெயிப்பேன், ஈரோட்டில் ஜெயிப்பேன், திருப்பூரில் ஜெயிப்பேன் அப்படின்னா வந்து மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்குவாங்களா? அதனால தான் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இன்றைக்கி ஏ கே செல்வராஜ் நேற்று நடத்தின அந்த மீட்டிங்கில் கூட நிர்வாகிகள் அதிகமாக வந்து கலந்துக்கிறல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க, ஏதோ மாவட்ட செயலர் வராங்கிறதுக்காக கலந்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.